சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், கடுமையான எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக காசாவின் முக்கியமான இரண்டு மருத்துவமனைகள் மூடப்படுகின்ற அபாயத்தில் இருக்கிறது. இதேவேளை ஈரானுடைய அணுசக்தி ஆவணங்களை கைப்பற்றியிருப்பதாகவும் அவற்றை வெளியிடப் போவதாகவும் iran எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. மறுபுறம் மிக மோசமான நடவடிக்கைக்கு ரஷ்யா தயாராகி வருவதாக அமெரிக்கா எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. இதேவேளை கண்ணிமைக்கும் நேரத்தில் ட்ரோன்களை வீழ்த்தக்கூடிய புதிய சக்தி வாய்ந்த லேசர் ஆயுதத்தை அமெரிக்கா உருவாக்கி இருக்கிறது. இறுதியாக லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் குவிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். கடுமையான எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக காசாவின் மிக முக்கியமான இரண்டு மருத்துவ வசதிகளான அல் சிஃபா மருத்துவ வளாகம் மற்றும் அல் அக்லி அரபு மருத்துவமனை ஆகியவை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் சேவையை நிறுத்தும் அபாயத்தில் இருப்பதாக காசாவில் உள்ள பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அல் சிஃபா மற்றும் அல் அக்லி சேவையை நிறுத்தினால் காசா நகரில் மீதமிருக்கின்ற சுகாதார உள்கட்டமைப்பு சரிந்துவிடும் என்றும் அமைச்சகம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. நெருக்கடி மோசமடைந்து வரும் போதிலும் மருத்துவமனை ஜெனரேட்டர்களுக்கு மின்சாரம் வழங்க காசாவிற்குள் எரிபொருள் அனுமதிக்கப்படும் என்பதற்கான எந்த அறிகுறியோ அல்லது தகவல் தொடர்போ கிடைக்கவில்லை என்றும் அமைச்சகம் மேலும் தெரிவித்திருக்கிறது. தெற்கு காசாவில் உள்ள மற்றும் ஒரு பெரிய மருத்துவமனையான நாசர் மருத்துவ வளாகமும் கடுமையான எரிபொருள் பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது. இரண்டு நாட்களுக்கு மேல் நீடிக்காது என்று எதிர்பார்க்கப்படுகின்ற வரையறுக்கப்பட்ட விநியோகத்தில் தான் இந்த மருத்துவமனையும் இயங்குகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காசா நகரத்திலும் வடக்கு பகுதியிலும் காயமடைந்தவர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் அல்சிஃபா மருத்துவ வளாகம் மற்றும் அல் அக்லி அரபு மருத்துவமனை தற்போது அவசர சிகிச்சை அளித்து வருகின்றன. இதேபோன்ற பற்றாக்குறை காரணமாக அந்த பகுதியில் இருக்கின்ற பல மருத்துவமனைகள் மூடப்பட்டதை தொடர்ந்து காசா நகரத்திலும் வடக்கு பகுதியிலும் காயமடைந்தவர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் இந்த மருத்துவமனைகளில் அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையே காசா பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்றி எண்பதாக அதிகரித்திருக்கிறது என்றும் காசா சுகாதார அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே இஸ்ரேலின் அணுசக்தி கோப்புகளை அணுக முடிந்ததாக iran ஒரு பெரிய கூற்று ஒன்றை முன்வைத்திருக்கிறது. ஜூன் ஏழாம் திகதி சனிக்கிழமை இஸ்ரேலிய அணுசக்தி கோப்புகளின் ஒரு முக்கியமான களஞ்சியத்தை iran கைப்பற்றியதாக கூறியிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் பகை என்பது பல தசாப்தங்களாக இருந்து வருகின்ற நிலையில் சமீபத்தில் அது மிகவும் அதிகரித்திருக்கிறது. கடந்த ஆண்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான பதட்டம் என்பது அதிகரித்ததால் இரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று ஏவுகணை மற்றும் விமானப்படை தாக்குதல்களை கூட நடத்தின. அதே நேரத்தில் இரு நாடுகளுக்கும் இடையே சைபர் போரும் தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் ஈரானின் அரசு தொலைக்காட்சியில் வெளியான ஒரு செய்தியில் இஸ்ரேலிய அணுசக்தி தகவல்களின் மிகப்பெரிய புதையலை கண்டுபிடித்துள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. ஈரானின் உளவுத்துறை யூத ஆட்சியின் அணுசக்தி திட்டங்கள் மற்றும் வசதிகள் தொடர்பான ஆயிரக்கணக்கான கோப்புகளை கையகப்படுத்தியிருக்கிறது. அவற்றில் உளவுத்துறை ஆவணங்கள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் எத்தனை கோப்புகள் இருக்கின்றன, அவை எவ்வாறு பெறப்பட்டன என்பது குறித்த எந்த தகவலும் வழங்கப்படவில்லை. ஈரானின் கூற்று உண்மை என நிரூபிக்கப்பட்டால் அது இஸ்ரேலின் பெஞ்சமின் நெதன்யாகு அரசாங்கத்துக்கு பெரும் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். ஈரானின் அரசு தொலைக்காட்சியின்படி இஸ்ரேலின் அணுசக்தி திட்டங்கள் தொடர்பான கோப்புகளின் எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. ஈரானின் உளவுத்துறை சேவைகள் அவற்றை பெற்றிருக்கின்றன. ஈரானின் கூற்றுக்கள் குறித்து இஸ்ரேல் அரசாங்கம் உடனடியாக எந்தவிதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. கடந்த மாதம் இஸ்ரேல் ஈரானிய அணுசக்தி தளங்களை தாக்கக்கூடும் என்ற தகவல்களும் வந்தன. இப்போது ஈரானே இஸ்ரேலின் அணுசக்தி ரகசியங்களை பெற்றதாக கூறியிருக்கிறது. இஸ்ரேலும் ஈரானும் அணுசக்தி திட்டம் குறித்து கவலை கொண்டிருக்கிறது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து பல சந்தேகங்களை வெளிப்படுத்தி வருகின்றன. சிறிது காலமாக ஈரானும் அமெரிக்காவும் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி வருகின்றன. எந்த விலையிலும் iran அணு ஆயுதங்களை வாங்குவதை தடுப்பது குறித்து ட்ரம்ப் உறுதியாக இருக்கிறார். மறுபுறம் அணு ஆயுதங்களை தயாரிப்பதில்லை என்று iran கூறி வருகிறது. இது தவிர இஸ்ரேலின் அணுசக்தி திட்டத்தை உலகிற்கு முன் கொண்டு வருவோம் என்று iran கூறியிருக்கிறது. விரைவில் இந்த ஆவணங்களை வெளியிடுவதன் மூலம் இஸ்ரேலின் அணுசக்தி திட்டங்களை முறியடிப்போம் என்றும் iran சபதம் செய்திருக்கிறது. இந்த செய்தி குறித்து இஸ்ரேலிடமிருந்து உடனடி அதிகாரப்பூர்வ கருத்துக்கள் எதுவும் வெளியாகவில்லை. அணுசக்தி திட்டம் குறித்து அதிகரித்து வருகின்ற பதற்றங்களுக்கு மத்தியில் iran இப்போது இஸ்ரேலிய ஆவணங்களை அம்பலப்படுத்த முயற்சிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கடந்த வார இறுதியில் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அச்சுறுத்தியது இன்னும் தீவிரமாக நடக்கவில்லை என்று அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ரஷ்யா முன்னெடுக்கும் தாக்குதல் மிக மோசமானதாகவும் பலமுனை தாக்குதலாகவும் இருக்க வாய்ப்புள்ளதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. முழு அளவிலான ரஷ்ய தாக்குதல் எப்போது என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை என்று கூறப்படுகின்ற நிலையில் சில நாட்களுக்குள் ரஷ்யாவின் உக்கிர நடவடிக்கையை எதிர்பார்க்கலாம் என்றும் சில வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் உட்பட பல முனை தாக்குதலாக இருக்கும் என்றே அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு நம்புகிறார்கள். மேலும் ரஷ்யாவின் இலக்கு தொடர்பில் விரிவாக குறிப்பிடவும் அமெரிக்க அதிகாரிகள் தயக்கம் காட்டியிருக்கிறார்கள். கடந்த வார இறுதியில் ரஷ்ய போர் விமானங்கள் மீதான உக்ரைன் தாக்குதல் போன்று இது இருக்காது என்று அதிகாரிகள் தரப்பு சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஆனால் வெள்ளிக்கிழமை உக்ரைன் தலைநகர் மீது கடுமையான ட்ரோன் தாக்குதலை ரஷ்யா முன்னெடுத்திருந்தது. இதன் பின்னரே அமெரிக்காவின் எச்சரிக்கை வெளியாகியது. ரஷ்யாவின் முழுமையான பதிலடி அதுவல்ல என்றும் அது உக்கிரமாக இருக்கும் என்றும் அமெரிக்கா கூறுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை திடீரென்று நூற்றி பதினேழு ட்ரோன்களை கொத்தாக ஏவிய உக்ரைன் அதிரடியாக ரஷ்ய பிராந்தியத்தில் புகுந்து தாக்குதலை முன்னெடுத்தது. ரஷ்யாவின் இருபது போர் விமானங்கள் தாக்குதலுக்கு இலக்கானது. அதில் பத்து மொத்தமாக சேதமடைந்தது என அமெரிக்கா தரப்பில் குறிப்பிடப்பட்டது. ஆனால் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நாற்பது விமானங்கள் சேதமடைந்ததாக அறிவித்திருந்தார். ஆபரேஷன் ஸ்பைடர்ஸ் வெப் என பெயரிடப்பட்டிருந்த இந்த தாக்குதலில் பெயரளவுக்கு மட்டுமே சேதம் ஏற்பட்டதாக ரஷ்யா குறிப்பிட்டிருந்தது. ஆனால் டசன் கணக்கான விமானங்கள் சேதமடைந்துள்ளதாக ரஷ்ய ராணுவ வலைப்பதிவர்கள் பேசியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் அமெரிக்க ராணுவம் எதிரி ட்ரோன்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் அழிக்கக்கூடிய உயர் சக்தி லேசர் ஆயுதம் ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இந்த நவீன ஆயுதம் எதிர்கால போர் சூழல்களில் பாதுகாப்பு மீதான பார்வையை முற்றிலும் மாற்றும் சக்தியை கொண்டது. எச் ஐ ஐ நிறுவனம் உருவாக்கிய இந்த லேசர் அமைப்பு ட்ரோன்களை சுட்டறிவதற்கான நவீன தீர்வாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ட்ரோன்கள் ஆய்வு பணிகளிலும் தாக்குதல்களிலும் முக்கியமாக பயன்படுத்தப்படுவதால் அவற்றை எதிர்க்கக்கூடிய நம்பகமான முறையின் தேவை அதிகரித்திருக்கிறது. இந்த தேவைக்கேற்ற தீர்வாகத்தான் உயர் சக்தி லேசர் ஆயுதம் அமைந்திருக்கிறது. மிசன் டெக்னாலஜிஸ் தலைவர் கிராண்ட் ஹேகன் இந்த அமைப்பு ராணுவத்தின் பாதுகாப்பு திறன்களை பெரிதும் மேம்படுத்தும் என்றும் இது தோற்கடிக்க முடியாத ஒருங்கிணைக்கக்கூடிய மற்றும் வளரக்கூடிய அமைப்பாக அமையும் என்றும் தெரிவித்தார். இந்த அமைப்புகள் கடற்கரையிலும் வான்வெளியிலும் பல வகையான சோதனைகளை எதிர்கொள்ள இருக்கின்றன. முன்பே அமெரிக்க கடற்படை மற்றும் வான்படையிலும் லேசர் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஐம்பது கிலோவாட் லேசர் அமைப்பை ஸ்டைக்கர் வாகனத்தில் பொருத்திய அமெரிக்கா இப்போது மேலும் திறனான எச் இ எல் அமைப்பை சோதிக்க தயாராக இருக்கிறது. எச் இ எல் ஆயுதம் பரிசோதனை கட்டத்தை கடந்ததும் தொலைதூர தாக்குதல்களை தடுக்க தயாராகும். இது குறைந்த செலவில் மிகுந்த துல்லியத்துடன் எதிரியின் ட்ரோன்களை அழிக்க உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு நிர்வாகத்தில் பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். அதன்படி அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை என்ற கொள்கையை கடைபிடிக்கின்ற அவர் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் நாட்டை விட்டு வெளியேறவும் உத்தரவிட்டார். இதையடுத்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு பல உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆனாலும் ஜனாதிபதி ட்ரம்ப் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருக்கிறார். இதையடுத்து நாடு முழுவதும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கண்டறிய குடியேற்ற அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டும் இருக்கிறார். தினமும் மூன்றாயிரம் பேரை கைது செய்ய வேண்டும் என்பதை இலக்காக வைத்து செயல்படுமாறு அவர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதன்படி கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டார்கள். அப்போது சில ஊழியர்கள் முறையான ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்தார்கள். அங்கிருந்த நாற்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து அவர்களுக்கு ஆதரவாக வெளிநாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். திடீரென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போலீசாரை கண்டித்தும் அரசாங்கங்களுக்கு எதிராக முழக்கமிட்டபடியும் பேரணியாக சென்றனர். இதையடுத்து போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அவர்களை கலைக்க முயன்றார்கள். அவர்கள் மீது தடியடியும் நடத்தினார்கள். இதனால் அந்த பகுதியே போர்க்களம் போல காணப்பட்டது. இதற்கிடையே கைது செய்யப்பட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு பேருக்கு ஆதரவாக நேற்றும் பொதுமக்கள் போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் பொது சொத்துக்களை சேதப்படுத்தி வாகனங்களை தீ வைத்து எரித்ததாகவும் அதிகாரிகளையும் தாக்கியதாக கூறப்பட்டது. இதனால் அங்கு பெரும் கலவரம் ஏற்பட்டது. இதையடுத்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கலவரம் பரவுவதை கட்டுப்படுத்த ஜனாதிபதி ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். அவரது உத்தரவின் பேரில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கலவரம் நடந்த பகுதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கலவரத்தை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.